திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று எண்பத்தி நான்கு, அதிகாரம் காலமறிதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள டென்னிசி மாகாணத்தில் குறை பிரசவத்தில் பிறந்தவர் வில்மா ருடால்ஃப். பிறந்தபோது அவளுடைய எடை வெறும் இரண்டு கிலோ. நான்கு வயதில் இளம்பிள்ளைவாத நோயால் பாதிக்கப்பட்டதால் இடதுகால் செயலிழந்து விட்டது. உலோக கவசம் போட்டால் மட்டுமே கால் நேராக நிற்கும். இந்த நிலையில் இருந்த அவளிடம், நீ என்னவாக விரும்புகிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு அவள், நான் விளையாட்டு வீராங்கனையாக வேண்டும், ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றார். அதை கேட்டவர்கள் அவளை கேலியாக பார்த்தனர். நேராக நிற்க முடியாத கால்கள், ஆனால் மனதில் ஓட்டப்பந்தய வீராங்கனையாக வேண்டும் என்னும் தாக்கம். இச்சூழ்நிலையில் காலத்தின் கோலம் அவளை கடுமையாக சோதித்தது. கடுமையான காய்ச்சல், சின்னம்மை, பெரியம்மை என எல்லா நோய்களும் அவளை வாட்டி வதைத்தது. ஒரு வழியாக பன்னிரெண்டாவது வயதில் தொடர் மருந்து சிகிச்சையின் காரணமாக உடல்நலம் தேறி எந்த துணையும் இல்லாமல் நிற்கத் துவங்கினாள். அதன் பின்பு வாய்ப்பு கிடைத்த அனைத்து ஓட்டப்பந்தயங்களிலும் ஓடினாள். அனைத்திலும் தவறாமல் கடைசியில் வந்தாள். ஆனாலும் அவளுக்குள் இருந்த ஆவலும் வேட்கையும் கொஞ்சமும் தணியவில்லை. சரியான நேரத்திற்காக பொறுமையாகவும் விடாப்பிடியாகவும் காத்திருந்தார். படிப்படியாய் தனது லட்சியத்தின் பாதையில் ஓடிக்கொண்டே இருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த கோடைகால ஒலிம்பிக்கில் தொடர் ஓட்டத்தில் கலந்து கொண்டு முதன்முறையாக வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக்கில் ஒட்டுமொத்த விளையாட்டு ரசிகர்களையும் வியக்க வைத்தார். நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், நானூறு மீட்டர் என மூன்று பிரிவுகளிலும் தங்கப் பதக்கங்களை வென்று உலகையே பிரமிக்க வைத்தார். உலகின் மிக வேகமான வீராங்கனை என்ற பெருமையையும் பெற்றார். நேராகவே நிற்க தடுமாறிய வில்மா தனது விடாமுயற்சியாலும் பொறுமையினாலும் வரலாற்றின் பக்கங்களில் புயலாக புகுந்தார். தனது இலக்கில் தெளிவாக இருப்பவர்கள் பாதையிலே பாதை மாறி போவதில்லை என்பதற்கு சிறந்த உதாரணம் வில்மா ருடால்ஃப். காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்தச் செய்தால் ஒருவன் உலகம் முழுவதையும் தானே ஆளக் கருதினாலும் அது கைகூடும் என்பதை ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தால் செய்யின் என்கிறார் நம் தெய்வப் புலவர் திருவள்ளுவர். காலம் தவறி நடப்பது தோல்வி, இடத்தை காலத்தோடு தேர்வதே வெற்றி.